ஐயா ஐயா எங்கே வலிக்கிறீங்க?
ஏன்
ஐயா ஏன் ஐயா அப்படி கோவமாக கதைங்க, பயமாக இருக்கு.
ஒரு ஏன்னு சொல்லு.
விற்கிற வேலையை பார்த்தீங்கன்னா வெட்டி.
இல்லை உலக நாடெல்லாம் பார்க்குமோ?
ஓ இல்லை, அதுக்காக தான் எடுக்கிறோம் நாங்கள்.
மக்கள் சாப்பிடணும் வாங்க. இல்லை எங்களை மீன் நாங்கள் வெள்ளம் புலத்தியாக மீன் வெட்டையிலாம்.
ஏன்னா படங்கள்லாம் வர வில்லன்மா இருக்கிறீங்க. ஏன் சின்ன வயசுல மீன் வெட்ட வந்தாச்சு?
அடிக்க போறாங்களே எனக்கு.
ஏன்?
பின்ன நீங்கள் எடுத்து வழிநாட்டுக்கெல்லாம் அனுப்பி விடுங்க.
கொஞ்சம் உடம்பா கிடக்கு, இதே உங்களமாக கிடக்குது, என்னமா கிடக்கு.
வணக்கம் முறையை நாங்கள் இப்போ யாழ்ப்பாணத்தை குறிப்பாக சாவச்சேரி மீன் சந்தை நிற்கிறேன். மீன் சந்தைக்கு வழியால் இதில் இல வகையெல்லாம் விற்று, அதாவது பார்த்தீங்கன்னா பொன்னாங்கண்ணி எல்லாம் ஒரு ஐயா விற்று கொண்டிருக்கிறார். இதுதான் சாவச்சேரி மீன் சந்தை. நாங்கள் பார்க்கலாம் சாவச்சேரி மீன் சந்தையில் என்ன மாதிரி வியாபாரங்கள் நடக்குது, அங்குள்ள வியாபாரிகளோட நாங்கள் கதைச்சு பார்க்கலாம். தொடர்ந்து நாங்கள் வீடியோக்குள்ளே போவோம். இந்த வீடியோ என்ன மாதிரி அமையும் சொல்லி பார்ப்போம். இல்லை ஐயா இல வகையெல்லாம் விற்று கொண்டிருக்கார். பொன்னாங்கானி ஐயா, பொன்னாங்கானி என்ன விலை போகுது?
100 ரூபா புடி, 100 ரூபா புடி.
ஆ ஆ எங்கேருந்து கொண்டு வாரீங்க?
எல்லாரையில
ஆஹா,
100 ரூபா.
100 ரூபா. 100 ரூபா.
ஒரு கட்டு பொன்னாங்கண்ணி கீரை 100 ரூபா.
ஐயா பெரிய ஹட்டு தானே?
இல்லை கணக்கான கட்டு.
ம் ம் பேன அளவு என்ன மாதிரி இருக்குண்டு. அப்போ ஐயா எத்தனை ஹட்டு கொண்டு வரீங்க ஒரு நாளைக்கு?
பட்டு புடி கொண்டு வருவேன்.
ஆ என்னம்மா வியாபாரம் சொல்லிப்பா போகுதோ?
இன்னும் ஒரு வட்டு தான் பூ.
கஷ்டம் தானே நான் பொருளாதார சிக்கலோட. அப்போ எத்தனை மணிக்கு வாரது?
10:30க்கு வந்து
10:30க்கு வந்து?
11:30 12 மணி ஆகும்.
ஆஹா
படிப்பு முடிஞ்சு விவரம் தெரிஞ்ச காலத்துலேருந்து வாகனம் தான், இரும்பும் நாங்களும் தான்.
ஆ ஆஹா
இன்றைக்கும் இதான் தொழில், டிரைவர் வேலையை தான்.
வெறும் பழைய ஒரு எக்ஸ்பீரியன்ஸான டிரைவர்.
என்ன செய்கிற, இப்போ நிலைமைகள் மோசம், எல்லா இடமும் வாகனங்கள் கூடி உழைப்புகள் காணாது.
ஆமாம்மா, படிக்கிட்டீங்களா?
அதனால் இப்படி சின்ன சின்ன தொழில்களை செய்து கொண்டு
ஆஹா.
ஆ
அன்றாடம் தயா
ஐயா ஐயா பேர் என்ன? ஆஹா.
ஆஸ்பத்திரி மேலே நிற்கிறீங்களா?
ஐயா உதவியாக நிற்கிறதா என்ன மாதிரி?
ஆட்டோக்கார பையன் அனுப்பிவிட்டேன்
ஓ சும்மா வந்தாப்புல அவர் கூட்டாளி தான்.
ஆ எத்தனை சார் கூட்டாளி?
நான். காசு நான் கொடுக்குறேன்னு அப்படின்னு கொடுக்க தேவைதான் சொல்லி அனுப்பி விட்றேன்.
அவர் அவர்கிட்ட அப்பா காலத்துலேருந்து கூட்டாளி, அவர் சின்னாக்கள்லேருந்து எங்களுக்கு கூட்டாளி.
ஆஹா. தூளெல்லாம் டேஸ்ட் பண்ணி பார்த்து நீங்களோ?
ஓ நாங்கள் இதுதான் பண்ணி காய்ச்சிரோம் வீட்டிலே, இதுதான் அவரெல்லாம்.
ஆ சரி சரி சரி. ஓ சரி சரி.
என்னம்மா இருக்குது நம்ம டேஸ்ட்டோ?
ஓமா ஓ
இது உண்மையை சொல்லுவாங்க, பொய் சொல்லக்கூடாது.
இதில் உண்மை சொல்கிறதுக்கு இல்லை, நாங்கள் பண்ணி காய்ச்சிரோம். இப்போ அவருக்கு உங்களுக்கு நான் அவருக்கு சிநேகிதன் தான், சும்மா இதில் வந்து நிற்கிறாள்.
அனுப்பி விட்றேன் இப்போ.
அதனால் எங்கள் நான் இங்கே தான் பண்ணி கொண்டு போகிறேன். வந்து ஒரு கிழமைக்கு ஒருக்கா அரை கிலோ, நான் தனியாக தான் இருக்கிறேன். அரை கிலோ பண்ணி கொண்டு போவேன் மிளகு தூள்லேருந்து சாப்பிடாது.
இப்போ நீங்கள் கதை சொன்னார் உங்களுக்கு கூட குறைய தர மாட்டாரோ என்ன மாதிரி?
அவர் கூட குறைய
அதுக்காக கதைக்கக்கூடாது வந்து.
அவர் காசு தாராருன்னு நாங்கள் வார என்ன சிநேகத்தில் வாரது. அவர்கிட்ட அப்பா இப்போ இல்லை.
ஆஹா.
அப்போ அவர் நின்று அவரோட தினம் அவர் இல்லாத காலத்தில் இப்போ அவரோட சும்மா இதில் வார நேரம் பொழுதுபோக்காக கொஞ்சம் நின்றுட்டு போகிறானே.
எங்களோட அப்பாண்ட காலத்திலேயே ஒரு டிரைவர் மாதிரி.
ஆ ஆ. என்னண்டு
அப்பாண்ட காலத்தில் ஒரு தொழிலாளி டிரைவர் தொழில் செய்கிறார்கள். அப்போ அவர்கிட்ட ஃப்ரெண்ட்ஸ் தான். அப்போ அப்பா இல்லை, மோசம் போட்டார். அப்போ வேல் வந்தால் நான் அப்பா ஃப்ரெண்ட்ஸ், அப்பா அந்த ஃப்ரெண்ட்ஸ் சொல்லி அதை நான் பழகிக்கொள்கிறேன் அன்பை.
அப்பா பார்த்த மாதிரி இருக்கும், என்ன சந்தோஷமா இருக்கும். ஆஹா சரி அண்ணா, சரி சரி.
ஓ.
ஐயா ஐயா எங்கே வலிக்கிறீங்க?
ஏன்
ஐயா ஏன் ஐயா அப்படி கோவமாக கதைங்க, பயமாக இருக்கு.
ஒரு ஏன்னு சொல்லு.
ஐயா வீடியோ சார் ஒன்றும் இல்லையா ஐயா, ஒன்றும் இல்லையா? அப்போ என்ன ஐயா, ஐயா விரட்டிட்டு போகிறேன்.
ஓ நல்லா இருக்கு தாடி.
அப்படி சொல்லுங்கப்பா.
ஆ நீங்கள் கேட்குறதை பார்க்கணும் பயமா இல்லை வந்துட்டு.
ஏய் ஆம்பளையோட என்ன கதை உங்களுக்கு?
ஐயா என்ன ஐயா வாங்கி கொண்டு போறீங்க?
செலாமிட்ட வந்தான்.
ஆ ஏன் ஐயா சின்ன பிள்ளையில விரட்டுறீங்க? ஐயா ஐயா
சரியே.
ஐயா இங்கே வடிவான தாடியா இருக்கு.
ஏன் சின்ன பிள்ளை வடிவான தாடி ஐயா?
ஆ
நல்ல வடிவான தாடி. எங்கே எவ்வளோ இருக்கு நீங்கள்?
நான் மந்துவேன்.
ஆஹா
வந்து எப்படி ஐயா கதை?
இது என்னப்பா
சரி நீங்கள் சொல்லுங்களா, எந்த இடத்துல இருக்கிறீர்கள்?
படிச்சு படிச்சு விட்டு இங்கே படிக்க போகுது சார்.
என்ன தாடி இப்படி வளர்த்துருக்கீங்க?
ஆ வேற லெவலில் இருக்கா? எவ்வளோ நாள் வளர்க்குறீங்க?
அது இப்போ 3-4 வரைக்கும் கதிராம போய் இவ்வளோத்தில் ஒட்டி போட்டு வந்தேன்.
ஆ
ஆ
எந்த ஒரு இது இப்போ ஐயப்பங்க போக போகிறோம்.
ஆ எப்போ போகிறீங்க?
அதே நாக்கு ஏதோ கால நேரம் பெற போகிறேன்.
ஓகே ஓகே போட்டு வாங்க.
ஆண்டவன் நினச்சா போகிறானே.
அதான் அந்த நாளைக்கு கேட்க.
5 வரைக்கும் பாத யாத்திரை வந்தான்.
ஆ நாங்கள் வீடியோ போடுறோங்க, வீடியோ போடுறோம் நாங்கள்.
உண்மையாவது என்னத்துக்கு? ஆ
அந்த தீவில் நீங்களே இருக்கிறீங்க?
இல்லை இல்லை இவர் இல்லை
எங்க?
இல்லை ஐயா இல்லை ஐயா இல்லை.
இந்த தீவுக்குள்ள இருக்கிறது நீங்களே?
இல்லை இல்லை அவர் இல்லை.
ஏ நானும் என்ன தீவானே?
அதான்
இந்த இதுக்குள்ள ஒரு தீவு இருக்கு.
ஏய் மந்தவேல், குடியிருப்பு மந்தவேல். நீ தீவானாக்குற என்ன?
ஐயா பாய்.
பாய் ஐயா பாய்.
சந்தோஷம் போடுவார்.
இந்த சைட்டுக்கு ஆட்டிறைச்சி மாட்டிறைச்சி எல்லாம் விற்று கொண்டிருக்கிறோம். அப்படியே எங்கால பார்த்தோம்னா எங்கால மீன்கள் எல்லாம் விற்று கொண்டிருக்கிறோம். சரி ஒரு இடமா போய் நாங்கள் விசிட் பண்ணி பார்ப்போம் என்ன இருக்குண்டு. இப்போ நாங்கள் சந்தைக்குள்ளே என்டர் ஆகிறோம். எங்கால மீன் எல்லாம் அடுக்கி வச்சுக்க நான் காணக்கூடிய மாதிரி இருக்கு பாருங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பாறை மீன்கள் சைஸாக பாருங்க என்ன மாதிரி இருக்குன்னு. யா ஆ பாறை 1000 ரூபாவா?
கிலோ 1000 ரூபா. கும்பலா ஒரு கிலோ 500 ரூபா விற்கிறாங்களாங்க.
ஆஹா இது பார்த்தீங்கன்னா கிலோ 1000 ரூபா படி கொடுத்து கொண்டிருக்கிறோம். அப்படி தொடர்ந்து வந்தோம்னா எங்கள் நண்டுகள் எல்லாம் இருக்குது. நண்டுகளோட ஹால்ட சைஸாக பாருங்க என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. அக்கா என்ன மாதிரி மீனோட ப்ரைஸ் போகுது இன்றைக்கு?
கிலோ 400, கிலோ 200.
என்னென்ன மீன்கள்? 400 என்ன 200?
கொய் கிலோ 200, நண்டு முரல் கருவாச்சல்ல 400.
அப்போ எங்கேருந்து உங்களுக்கு மீன்கள் எல்லாம் வாரது?
கோயிலாகண்டி கோயிலாகண்டி.
ஆ
கிலோ 500, கிலோ 500, ஒரு கிலோ 500, ஒரு கிலோ 500 வாங்க.
என்ன மீன் 500?
கும்பலா கும்பலா கிலோ 500,
கும்பலா கிலோ 500 ரூபா அப்படி போய் கொண்டு இருக்குது.
கிலோக்கு 500, ஒரு கிலோ 500, கிலோ 500. வா வா எல்லாம் மலிவுதான். வா கிலோ 500, ஒரு கிலோ 500. அரை அரை 250, அரை 250, அரை கிலோ 250. வா மக்கள் சாப்பிடணும் வாங்க. வா மக்களுக்கு மலிவு வா. கிலோக்கு 500, ஒரு கிலோக்கு 500 வா.
இந்த மீன்கள்லாம் கொண்டு வந்து குவிச்சு விட்டுருக்கிறோம். என்ன மீன் அண்ணா இது?
கும்பலா கும்பலா
கும்பலா எவ்வளோ வேணா கிலோ?
கிலோ 600.
நண்டு கிலோ 150 ஆச்சா.
கிலோ 150. என்ன சொல்கிறீங்க சார்? குறைவான ப்ரைஸாக இருக்குது.
இது வந்து உங்களுக்கு நான் இந்த கோயிலாக்கணி நண்டு கடுக்கா நண்டு, கடுக்கா நண்டு விலை குறைவு. கிலோ 150, அரை கிலோ 100.
டேஸ்ட் என்னமா இருக்கும்?
என்ன ஐயா?
டேஸ்ட் என்னமா இருக்கும்?
காது கேட்க இல்லை.
ஆ okay okay.
Taste நல்லா இருக்கும் ஐயா, நல்லா இருக்கும். உள்ளி போட்டு காய்ச்சினால் நல்லா அப்படியே பிரட்டி காய்ச்சி விட இதோடய சாப்பிடலாம், நல்லா இருக்கும்.
ஆ ஓகே. இதிலே வாங்கி இதிலே நாங்கள் வெட்டி கொண்டு போகலாம். பாருங்க, தொடர்ந்து இதில் மீன் வெட்டுற காட்சியை நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. அக்கா, என்ன மீன் வாங்கினீங்க? முரல். முரல் எவ்வளோ போட்ட கிலோ? ஆ, இன்றைக்கு முரல் 850 ரூபா அப்படி போய் கொண்டிருக்குது. அப்போ எத்தனை கிலோ வாங்கினீங்க? ஆஹா, இல்லை ப்ரைஸுக்கு ஓகே. அப்போ விலை என்னமா போகுது?
பிரச்சனை இல்லை, பரவாயில்ல.
ஆ சரி சரி. தொடர்ந்து இங்காலெல்லாம் மீன் வெட்டி கொண்டு காணக்கூடிய இருக்கு. மற்ற இடங்களை நாங்கள் வாங்கி இன்னொரு இடத்துல கொடுத்து தான் வெட்டணும். இங்கே பார்த்தீங்கன்னா இதிலேயே வாங்கி இதிலேயே வெட்டலாம். அந்த விற்கிற விலையிலே பார்த்தீங்கன்னா வெட்டி கொடுத்து கொண்டிருக்கணும். இங்கே இதில் பாருங்க எவ்வளோ மீன்கள் இருக்குன்னு. பா வேறு லெவலாக இங்காலெல்லாம் மீன்கள் சைஸுகளை நல்லா பெரிய பெரிய விழா மீன்கள், பாறையெல்லாம் பார்த்தீங்கன்னா சைஸான பாறைகள் எல்லாம் இந்த இடத்துல இருக்குது.
வாங்க, ரொம்ப ஊர்வசி சீலங்கா ஆக்குங்க. கனவா வந்து இன்றைக்கு 1600 2000 போகுது. பாறையெல்லாம் மல்லி 1200 1300 ஒரு கிலோ.
இங்கே மற்ற இடங்களை நாங்கள் கொடுத்து வெட்ட வேண்டியிருக்கும். இங்கே நீங்களே வெட்டி கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள். வெட்டுறதையும் காசு எடுக்கிறீங்களா?
இல்லை, வெட்டுறது காசு இல்லை, வெட்டுறதுக்குன்ற ஒரு இடம் அங்கால இருக்குது, வெளியில் இருக்குது. அதாவது கவுன்சில் விட்டுருக்கு. இல்லை, எங்களை மீனை நாங்கள் வெள்ளம் புரதியாக இந்த மீன் வெட்டையிலாம். இப்போ எங்களை மீனை நாங்கள் வாடிக்கைக்காரருக்கு வெட்டி கொடுக்கலாம். மற்றவங்களும் வெட்டுறதுக்கு அளவுட்டு இல்லை. என்ன வெட்டுறது அங்கே இடம் கிடக்கு, அதில் வச்சுருக்கிறபடினா அங்கே தான் வெட்டுவாங்க. இங்கே வெட்டுறது எங்கள்கிட்ட வெட்டி எங்கள்கிட்ட வெட்டினா மட்டும்தான் மற்ற மீன் வெட்டிடலாம். அது சட்டத்துக்கு அப்புறம் அந்த அதில் 5 6 பேர் இருக்கிறாங்க வெட்டுறதுக்கு. அப்போ அதை நம்பி தான் இருக்கிறாங்க. இப்போ நாங்கள் அவன் இதில் குழப்பக்கூடாது. இப்போ எங்கள்கிட்ட வெட்டினா நாங்கள் வெட்டி கொடுக்கலாம். அதுவும் வெட்டுறதுக்கு சட்டம் இல்லை, நாங்கள் என்ன இல்லைன்னு வெட்டுறோம். வாங்க, பாறை மலை பாறை மலை.
இதால் பெரிய பெரிய மீன்கள் எல்லாம் வச்சு கொண்டிருக்கிறோம். பாருங்கள் மீன்களோட சைஸுகள் எல்லாம். மற்ற இடங்களை நாங்கள் பார்க்கும்போது கூடுதலான சின்ன மீன்களை காணக்கூடிய மாதிரி இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி எல்லாமே பெரிய மீன்கள் தான். பாருங்க அந்த படங்களில் வர ஆள் மாதிரி இருக்கிறார் ஆள். அண்ணா. ஆஹா, பால் கொடுவா.
பாருங்க அவ்வளோ நீட்டாக வெட்டுறாருன்னு.
இது எறியால், இது பால் முட்டான், இது பால் கலரு, இது கொடுவா, இது சல்பூட், இது நண்டு.
அண்ணா வணக்கம் அண்ணா.
சொல்லுங்க.
என்ன படங்கள்லாம் வர வில்லன்மா இருக்கிறீங்க
சரி, அப்படி சொல்லுங்க.
அண்ணா? எவ்வளோ காலமா அண்ணா இங்கே வேலை செய்து கொண்டு இருக்கிறீங்க?
நான் 21 வருஷம். 21 வருஷம்.
என்ன மாதிரி என்ன சீசன்களில் வியாபாரம் நல்லா போகும்?
6ஆம் மாதத்துலேருந்து 8ஆம் மாதம் வரைக்கும் வியாபாரம். அதுக்கு அங்கால விருதச்சந்தி,
இங்கே மீன்கள் என்ன எங்கேருந்து வாரது?
பருத்துறை, சாவச்சேரி, கிளாலி, நாகர்கோவில், சம்பியம்பேட், மணக்காடு, பல இடத்துலேருந்து வரும். பாசவூர்,
இங்கே என்னென்ன மீன் வாரது அண்ணா?
விளமீன், பாறை, சுறா, அருக்குலா, நண்டு, கனவா, இறால்.
மற்ற சந்தையில் நாங்கள் பார்க்குறதையும் விட இங்கே எல்லா மீன்களையுமே பார்த்தீங்கன்னா சரியான பெருசாக இருக்குது. காரணம் என்ன? இங்கே மக்கள் பெரிய மீன்களை தான் விரும்பி சாப்பிடணுமா என்ன மாதிரி?
இந்த மக்கள் கூடுதலாக பெரிய மீனை தான் விரும்பி சாப்பிட்றவங்க. அதால் பெருங்கடல் மீன்களை தான் எதிர்பார்ப்பினும். சிறுகடல் மீனை எதிர்பார்க்க மாட்டேன். சிறுகடல் மீன்கள் வந்து கஷ்டப்பட்டாக்கள், இந்த திரளி கொய்யிகள் அது இது வாங்குவினும். வெளி மாவட்டத்தில் இருக்கிற ஆட்கள் வந்து நல்ல மீனை தான் எதிர்பார்க்கும். சாவச்சேரி
இதில் சைக்கிளில் வரீங்களா பைக்கா?
சைக்கிள்.
ஆ ஓகே ரைட், நன்றி அண்ணா. இதில் அம்மா ஒரு ஆள் வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறார். அம்மா எவ்வளோ காலம் வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறீங்க?
30 வருஷம்.
30 வருஷம். அப்போ எத்தனை வயசு தொடங்கினது?
40 வயசு. இப்போ 75 வயசு.
ஆ என்ன மாதிரி அம்மா வியாபாரம் போகுது?
75 வயசு. இப்போ சரி வராது. இப்போ செய்யலாம், முந்தி செய்யலாம், இப்போ செய்யலாம். அவங்க அடிக்க போகிறாங்களே எனக்கு.
ஏன்
பின்ன நீங்கள் எடுத்து வெளிநாட்டுக்கெல்லாம் அனுப்பி கொடுக்கணும், அவங்க பேசுவாங்க அங்கே வெளிநாட்டு.
இதெல்லாம் மீன் வாங்குறது இங்கே கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா வெட்டி வீணாம். இதில் ஆட்கள் வெட்டி கொண்டு இருக்கிற காணக்கூடியமாக இருக்குது. இதில் நிறைய பேர் வந்து நிற்கணும் பாருங்க.
அண்ணா வாங்க அண்ணா, பொறுப்பான ஆள் வர்றானுங்க.
இங்கே தான் மீன்கள் எல்லாம் கொடுத்து வெட்டுறது.
மீன் சண்டைக்கு பொறுப்பான ஆள் வர்றாங்க. வேற நீங்கள் எல்லாம் எடுத்தீங்கன்னா எல்லாம் சரி அண்ணா. எங்களுக்கு கோழி, நாங்கள் கோழி அண்ணா, அவர் தான் பாஸ், பெரிய பாஸ்.
பாஸ் வணக்கம் பாஸ்.
அவர் சும்மா
பாஸ் என்ன பாஸ் வெக்கப்படுறீங்க? பாஸ் வணக்கம் பாஸ்.
அவர் சும்மாங்க.
சரி அண்ணா, ஒரு நாளைக்கு எத்தனை கிலோ மீன் வெட்டுவீங்க?
வாரத்தை பொறுத்து
வாழை பொறுத்து. கிட்டத்தட்ட எத்தனை கிலோ மீன் வரும் குறைஞ்சது?
ஒரு 20-25 கிலோ வரும்.
ஆஹா, நல்ல பாட்டெல்லாம் போட்டு விட்டுருக்கீங்க. ஆ நீங்களா போட்டது? ஆஹா. சரி, எத்தனை மணிக்கு வந்து எத்தனை மணிக்கு போகிறது?
8 மணிக்கு வந்து 2 மணி ஆகும்.
ஆஹா, என்ன வியாபாரம் ஓகோண்டு போகுதா?
வாரத்தை பொறுத்து உழைக்கலாம்.
இந்த அண்ணா தொடர்ந்து மீன் வெட்டி கொண்டு இருக்கிறார்.
அந்த நாங்கள் எரியால்.
அண்ணா என்ன மீன் வெட்டுறீங்க? சரியா? இது என்ன செய்யற இந்த மீனை? கருவாடா?
இல்லை இல்லை இல்லை, இது சாப்பாடு கட்டுற வித்தது.
அப்ப ஆஹா.
இந்தாங்க அப்படியே இப்படியே 300 ரூபா.
ஆ ஒரு மீன் 300 ரூபா.
ஒரு மீன் 300 ரூபா. அப்படியே இப்படியே 300 ரூபா.
ஆஹா.
இது 200 ரூபா.
ஆ
ஓ சைஸை போட்டு தான் கொடுக்குறோம். 200 ரூபா.
ஆ ரெண்டும் கிட்டத்தட்ட ஒரே அளவு இருக்கிற மாதிரி தான் இருக்கு.
இல்லை இல்லை இல்லை, சின்ன பெருசு கொஞ்சம் உடம்பா கிடக்கு.
எங்க?
இது உங்களை மாதிரி கிடக்குது, என்ன மாதிரி கிடக்கு, கொஞ்சம் உடம்பு பிரச்சனை இருக்குது.
ஆ ஓகே.
பாருங்க அண்ணா மீன்லாம் வெட்டி வெட்டி கொடுத்து கொண்டிருக்கிற, வெட்டி வெட்டி போடுறாரு இதுக்குள்ளே.
இல்லை உலக நாடெல்லாம் பார்க்குமோ?
ஓ இல்லை, நம்ம அதுக்காக தான் எடுக்கிறோம் நாங்கள்.
ரைட் ரைட்.
ம்
தலை நாயகாரருக்கு கொடுக்கிறது, இந்த சாப்பாடுக்காரருக்கும் கொடுக்கக்கூடாது.
ஆ அவள் தான் வெட்டணும் என்ன, பொறுமையாக வெட்டணும் என்ன.
என்னங்கோ வெட்டி பழகிட்டு தானேங்க எங்களுக்கு. இந்த வெட்டி வச்சு கிடக்கு.
ஆஹா ஆ ஓகே. இதில் எங்கே போகுது அண்ணா?
என்னங்கோ இதெல்லாம் கடையில் கொடுக்குறோம் சப்ளை.
எங்கே போகுது இதெல்லாம் மீன் எல்லாம்? கடைகளுக்கு.
ம், நான் தான் சப்ளை.
ஆ ஓகே ஓகே. நீங்கள் தான் சப்ளை இங்கே?
இல்லை எல்லா கடைக்கும் சாவச்சேரி.
ஒரு நாளைக்கு எத்தனை கிலோ மீன் சப்ளை பண்ணுவீங்க?
நானா அது சொல்லல அண்ணன்.
ஓ கூடி குறையும்.
கூடி குறையும், குறைஞ்சா 100.
குறைஞ்சது? கூடினது?
100 கிலோ.
கூடினது?
கூடினாண்டா ஒரு 200 கிலோ பட்டுவேன். அது சொல்லல. அது 180ல் 150ல் 200 கிலோ மீன் எல்லாம் பட்டுவேன்.
ஆ பேர் என்ன? ஆஹா பேர் என்ன?
எந்தியா எந்த அண்டை
ஓ ஓ எங்கேருந்து வர நீங்கள்?
சாவச்சேரி.
சாவச்சேரி தான். ஓகே அண்ணா, ஓகே. சரி அண்ணா, சரியா.
எல்லாருக்கும் உதவி செய்கிறீங்க, புருஷன்மார் இருக்கிறவிய. எனக்கு ஒரு உதவியும் கிடைக்குதில்லை. எனக்கு ஒரு உதவியும் கிடைக்குதில்லை. என்ன உதவி என்றாலும் வீடு கட்டுறதுலையோ இது எடுத்து உசத்தி விடுறதுலையோ ஒன்றும் இல்லையா. என் வீட்டை வந்து பாருங்க, நாங்கள் இருக்கிற வீட்டை.
அம்மா இருந்து ஹாயா வேலை செய்கிறீங்களா வேணும் என்ன?
ஆயா வேலை செய்கிறோம், வயது எத்தனை?
அதுதான். ஓ அது சரிதான்.
75 வயது. இது உழைச்சா தான் நாங்கள் சாப்பிட்றோம். இல்லாட்டி எனக்கு ஆறு உணவு தருவீங்க சாப்பாடு ஒருத்தரும் தார இல்லை. பிள்ளை இருந்தால் பரவாயில்ல, ஆம்பளை பிள்ளை ஒன்று செத்து போச்சு, புருஷன் செத்துட்டு ஒரு உதவியும் இல்லை எங்களுக்கு. உண்மையை தான் நான் சொல்லுவேன். இப்போ இதுலேருந்து வெட்டுறபடியாக தான் நாங்கள் உழைச்சி எடுக்கிறோம். அது மேலாது என்ன செய்கிறது? வெட்டினா தான் நாங்கள் ஏதோ தாரத்தை வாங்கிட்டு நாங்கள் சாப்பிட்றோம்.
அதுக்கும் குறை வந்து ஏத்துனீங்கல்லோ.
உழைப்புள்ளவிய நல்லா உழைக்கக்கூடியவிய பென்ஷன்காரர் சம்பளக்காரருக்கு உதவி செய்யணும். எனக்கு ஒரு உதவியும் இல்லை. நீங்கள் தான் பார்த்து எதுவும் உதவி செய்கிறதா செய்யுங்க.
சரியம்மா. தம்பி வணக்கம்.
வணக்கம்.
எத்தனை வயசு?
18.
ஆஹா ஏன் சின்ன வயசு மீன் வெட்ட வந்தாச்சு?
மீன் வெட்ட இன்றைக்கு சும்மா லீவு தானே, அப்போ சும்மா வந்தேன். கடை லீவு, அப்போ வந்து மீன் வெட்டு.
ஆஹா
அம்மா இல்லை தானே, அப்போ வந்து வெட்டுவோம்.
எந்த ஸ்கூலில் படிக்கிறீங்க?
ரிவர் வார மீன் எல்லாம் வெட்டுவோம்.
ஆஹா இப்போ ஒரு கிலோ மீனுண்டா எவ்வளோ இதில் வெட்டி கொடுப்பீங்க?
ஒரு 3 நிமிஷம் 4 நிமிஷம் காணும்.
ஆ ஓகே ஓகே. சரி என்ன
சரி, ஓகே.
உறவுகளை நாங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ மீன் சந்தை எடுத்து நாங்கள் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அந்த மீன் வெட்டுற இடத்துக்கு போய் வெட்டுறது என்ன மாதிரின்னு சொல்லி அதையும் பார்த்து அதை மட்டும் நான் பார்த்தீங்கன்னா வெட்டுறா கூடயும் கதைச்சு நல்லபடியாக வீடியோ எடுத்து நாங்கள். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு நம்புறேன். யாருக்காவது சேனல் பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் ஷேர் பண்ணிவிடுங்க. Okay, bye bye, tata, see you.